வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது TAMILOSAI FM YouTube channel. உங்களோடு பேசிக் கொண்டிருப்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். இப்போ நான் உங்ககிட்ட என்ன சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் தாங்க. ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா பட்டிமன்றம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு தலைவரா யார் இருக்கா அப்படின்னா, அதாவது நடுவரா யார் இருக்கா அப்படின்னு சொன்னா சாண்டில்யன் அவர்கள் இருக்காரு. தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராமன் வீரனா ராவணன் வீரனா அப்படின்றதுதான் தலைப்பு. ரெண்டு பக்கமும் அவ்வளவு அழகா பேசுறாங்க. அதாவது ராமருக்காக பேசுறவங்களும் ராமர் தான் வீரன் அப்படிங்கிற அளவுக்கு பேசுறாங்க. அதே நேரத்துல அதுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவுல, அதாவது சொல்ல போனா இன்னும் அதிகமாவே ராவணன் தான் வீரன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை எடுத்து வைக்கிறாங்க அந்த தரப்பினர். பாக்குறாங்க பார்வையாளர்கள், என்னடா இப்படி போயிட்டு இருக்கு, கடைசியில தீர்ப்பு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இப்ப சாண்டில்யன் அவர்கள் தீர்ப்பு சொல்லி ஆகணும். ரெண்டு பக்கமுமே ரொம்ப சிறப்பா அவங்களுடைய கருத்துக்களை எடுத்து வச்சிருக்காங்க. ராமன் வீரன்னு சொல்றதா ராவணன் வீரன் சொல்றதா அப்படிங்கிற குழப்பம் அப்படியே பேசிட்டே வராரு சாண்டில்யன். இறுதியில எல்லாருக்குமே என்னடா இவர் ராமருக்கு சப்போர்ட் பண்றாரா ராவணனுக்கு சப்போர்ட் பண்றாரா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் எழுது. கடைசியில பாத்தீங்கன்னா சாண்டில்யன் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. என்ன கேள்வி தெரியுமாங்க? உங்க வீட்டுல நீங்க இல்லாத சமயம் பார்த்து உங்கள் வீட்டில் ஒருவன் நுழைந்து உங்களுடைய மனைவியை கடத்தி வைத்திருந்தால் அவனை வீரன்னு சொல்றவங்க எத்தனை பேர் இந்த கூட்டத்துல இருக்கிறீங்க, கை தூக்குங்க அப்படின்னு சொன்னாராம். ஒரு கை கூட தூக்கப்படல. ஆக யார் வீரன் அப்படிங்கிறத ஒரே கேள்வியில அவர் முடிச்சிட்டாருங்க. எல்லாருமே அவர் என்ன சொல்லுவாரோ அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல ராமன் தான் வீரன் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப அழகா சொல்லி முடிச்சிருக்கிறாரு சாண்டில்யன். ஆக இதுக்கு விவாதமே தேவையில்லைங்க. ராமன் வீரனா ராவணன் வீரனா அப்படின்னா நிச்சயமா ராமர் தான் வீரன். சரி, மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தோடு உங்களோடு இணைகிறேன். அதுவரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் TAMILOSAI FM. இது எட்டு திக்கும் எதிரொலிக்கட்டும்.